Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. நான் வந்துங்க ஒரு மூணு முருங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. பெரிய நீளமான முருங்காய், வெங்காயம், அதனோட பூண்டு ஏழு பல் பூண்டு, வரமிளகாய்ங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்து நிலக்கல்ல ஒரு ஒரு கப்பு போட்டுக்கலாங்க. ஏழு எட்டு பல் பூண்டு, வரமிளகா ஒரு நாலஞ்சு போட்டுக்குங்க. இல்லை உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நாலு போட்டுக்குங்க. இதோட நம்ம வரமிளகாய் காம்பு கிள்ளி அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. நான் நாலு மிளகா போட்டிருக்கேங்க. இதை மட்டும் நம்ம கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாங்க, கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரு ப வாணலி வச்சுங்க, அதில் தண்ணி ஒரு சொம்பு ஊற்றிட்டேங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்காயை நல்லா சுத்தமாக கழுவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நாலஞ்சு பீன்ஸும் இதில் போட்டிருக்கிறேன். நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க, சீக்கிரம் வெந்துடும். இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் தேவை முருங்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு பெரட்டி வச்சு மூடி வச்சிடலாங்க. உடம்புக்கு சத்தான காய்ங்க. நீங்கள் எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் முருங்காயை இந்த மாதிரி செய்யுங்க. ஆந்திரா ஸ்டைலில் பண்ணுறேங்க, பாருங்கள் எப்படி நல்லா இருக்குன்னு. ஆந்திரா ஸ்டைல் உப்புடு நல்லா வேக வச்சு காய் வெந்துருச்சான்னு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்துக்கலாங்க. ஒரு கரண்டி எடுத்து இப்படி ரெண்டாக பிளவு பட்டிருக்கணுங்க. ஒரு கரண்டி எடுத்து இப்படி பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருங்க. ஜல்லடை வச்சு வடிச்சிடலாங்க. தண்ணி வடிகட்டி வச்சிடலாங்க. பாருங்கள், முருங்காய் இந்த மாதிரி எடுத்து ஜல்லடையில் ஊற்றிடுங்க. வானிலையை மறுபடியும் ஒரு கழுவு கழுவிட்டுங்க அடுப்பில் வச்சு அதுலேயே தாளிச்சிடலாங்க. இந்த மாதிரி முருங்காய் வந்து வடித்த பிறகு இந்த மாதிரி இருக்கணுங்க. தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிகட்டின பிறகு வணக்குனிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். மறுபடியும் வாணலியை சுத்தமாக கழுவிட்டு அதே வாணலியில் மூணு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. கடுகு உளுந்து போட்டுக்குங்க. உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூனு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா பெரட்டி விட்டுறலாம். நல்லா பொன்னிறமாக ஆனோடனே கட் பண்ணி வச்சுருக்கிற பொடி பொடியாக வெங்காயத்தை அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கீற்று, வெங்காயம் ஒரு பத்து பாஞ்சு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு நாம் வந்துங்க அரைச்சதுலேயே மிளகா போட்டுக்கறனால இப்போ மிளகா போடக்கூடாதுங்க. நல்லா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வெந்த பிறகு வே வேக வச்சுருக்கிற முருங்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. கண்ணு தட்டில் வேக வச்சோம் இல்லைங்களா, வடித்து வச்சுருக்கிறோம்ல, அதை எடுத்து இதில் ஆட் பண்ணிவிட்டு சும்மா லைட்டாக தாங்க கலக்கணும். ஏன்னா அப்புறம் ரொம்ப கலந்தால் இதாகி போயிடும். லைட்டாக தான் கலக்கணும். நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்ருங்க.
ஒரு அஞ்சு நிமிஷங்க பார்த்துட்டுங்க நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கொர கொரன்னு அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை கொண்டு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. வரமிளகா, பூண்டு நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. வெங்காயம் மூணும் அரைச்சோம் இல்லைங்களா, அதே இதில் ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாங்க. ரொம்ப படபடன்னு கலக்குனிங்கன்னா இதாகிரும். லேசாக தான் இப்படி பெரட்டி பெரட்டி விடணுங்க. உப்பு பத்தலைன்னா சால்ட் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுருங்க. அந்த மிக்சிலேருந்து எடுத்து ஊற்றுனது சும்மா ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி அதில் கலந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் மறக்காமல் பதில் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்கிறதும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் மக்களே. ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஆந்திரா ஸ்டைல் முருங்காய் உப்புடு. Bye friends. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். உடம்புக்கு சத்துள்ள எல்லா காய்களையும் நாம் சாம்பார்லேயும் சேர்த்தலாங்க. இது நம்ம பெரட்டி தேங்காயிலையும் இது பண்ணலாம், தேங்காயிலையும் செய்யலாங்க. இது மத்தியான சாதத்துக்கு தயிர் சாதம் எந்த இது பண்ணிங்கனாலும் தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் வந்துங்க சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிடுங்க. நான் உப்பு பத்தலைங்க, சாப்பிட்டு பார்த்தேன், அதனால் உப்பு லைட்டாக போட்டுக்கிட்டேங்க. சால்ட்டு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, குயிக்காக ரெடி ஆயிடுச்சு மக்களே. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. நீங்களும் சாப்பிட்டு சுவையாகவும் இருக்கும். எல்லாம் கலந்துருக்கிறனால நிலக்கடலை போடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். கொத்தமல்லி தழை தூவிங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் அதிலே விட்டுடலாங்க. Bye friends.